எல்லாம் நான் எல்லாம் முடிச்சுட்டேன், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு கரை தேட்டு விடணுமா. இவர் கரை தேட்டாராம். அவர் பிள்ளைகளை கரை தே என்ன நீ எவ்வளோ நாளைக்கு இருப்பான்னு கேட்டான். ஞானத்தை பேசி பேசிகிட்டு இருக்கேன் இப்போ நான். நீ எத்தனை ஆண்டுகளாக இருக்க போற? நீ பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் செஞ்சுக்கணும். அவனுக்கு கடைசியமாக எல்லாரும் மூணு மொத மகனுக்கெல்லாம் திருமணம் செஞ்சுட்டேன், கடைசி பையன் கொஞ்சம் சரியில்லாத பையனாக இருக்கான், ஆனால் அவனை பொறுத்த ரொம்ப கவலையாக இருக்குண்ணா. நீ எவ்வளோ நாளைக்கு இப்போ நீ என்ன கவலைப்பட்டுக்கிட்டு இருப்ப? கடைசி பையனை பொறுத்து நீ கவலைப்படுறியே, நீ எத்தனை ஆண்டுக்கு இருப்பன்னா? விடாத கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பான். விடாத கவலைப்பட்டுக்கிட்டு திரும்ப தேவன் இருப்பான், அகத்தியனை கூப்பிடுவான். அவன் பாப்பன் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். குயிர் குஞ்சு முட்டையை காக்க கூட்டிட்டால், அதாவது திருமலை சொல்லுவார், குயிர் குஞ்சு முட்டையை காக்க கூட்டிட்டால் அயற்பின்றி காக்கை வளர்க்கின்றவாறு போல் இயக்கில்லை போக்கில்லை ஏன் என்பதில்லை மயக்கத்தால் காக்கை வளர்க்கின்றவார்னார். தெய்வ மானுடர்களே, இந்த குயில் என்ன செய்யும்? முட்டை வைக்கும்போது காக்கா கூட்டில் போய் குண்டு முட்டை வச்சிடும். அது என்ன செய்யும்? காக்கா ரெண்டு முட்டை தான் வைக்கும். குயில் என்ன செய்யும்? வந்து ஒரு முட்டை வச்சு போயிடும். காக்காயும் குயிலும் ஒரே தன்மையாக இருக்கும். குயிர் குஞ்சு முட்டையை காக்கைக்கு விட்டிட்டால் அயற்பின்றி காக்கை வளர்க்கின்றவாறு போடலாம். அது என்ன செய்யும்? அங்கேருந்து வந்து பார்க்கும். அது இத்தனை முட்டைன்னு தெரியாது காக்கிறதுக்கு, அடை காக்கும். காற்று என்ன செய்யும்? அது திருட்டு திருட்டுத்தனமான குயில், குயில் வந்து திருட்டுத்தனமாக முட்டை வச்சுட்டு போயிடும். அப்போ என்ன செய்யும்? அடை காத்து குஞ்சு பறிக்கும். குஞ்சு பறிக்கிற முட்டை அந்த குஞ்சு அடக்கமாக இருக்கும். ரெக்க முத்திரை மட்டும் ரெக்க முத்திரை மட்டும் அடக்கமாக அந்த குயில் குஞ்சு இருக்கும். ரெக்க முத்துனதுக்கப்புறம் புறப்பட்டு ஓடி போடும். அப்போ குயிர் குஞ்சு முட்டையை காக்கைக்கு விட்டிட்டால் அயற்பின்றி காக்கை வளர்க்கின்றவாறு போல் ஏக்கில்லை போக்கில்லை ஏன் என்பதில்லை மயக்கத்தால் காக்கை வளர்க்கின்றவாறுனா. காகம் என்ன செய்யும்? தன் குஞ்சு தான் தானே இட்ட முட்டையாக எண்ணி அடை காத்து அந்த குஞ்சை காப்பாற்றும். கடைசியில் என்ன செய்யும்? அது ஓடி போடும். அது எதுக்கு சொல்றார் திருமூல தேவரனா, நீ என்னைய காப்பாத்துறது? நல்வினை இருந்தால் அவன் தானே வர்றான். நீ என்ன ஞானிகளுக்கு பேசுறது? ஞானவான்களுக்கு என்ன புலனைந்து வென்றான் தன் வீரமே வீரன்னா அவர்களுக்கு பேசப்படுகின்ற கருத்து. நீ என்ன அவனை காப்பாத்துறது? அவன் வினைக்கு என்ன வந்திருக்கிறான்? அவன் என்ன யோக்கியதை? அவன் யோக்கியதை என்ன அறிவுள்ளவனா, இல்லை சாந்தம் உள்ளவனா, அல்லது புண்ணியவானா, இல்லை நீ எத்தனை வருஷத்துக்கு அவனை காப்பாற்ற முடியும்? ஞானவான்கள் பேசுவான், இப்போ நான் பேசுவான். ஆக அவர்கள் என்ன செய்வார்கள்? நடப்பது நடக்கட்டும், திருமலை தேவன் ஆசி இருக்க வேண்டும், மாணிக்கவாசன் ஆசி இருக்க வேண்டும், நடப்பது நடக்கட்டும், ஏதேனும் கடமை செய்கிறோம், பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை செய்கிறோம், அப்போ பிறகுன்றுவான். இல்லைன்னு சொன்னால் இரவு பகல் மகளுக்கு திருமணம் ஆகலை, மகளுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தோம், அவள் வந்து மா மருமக வந்து அவ பிறகு அவள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான், மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சோம், மருமக மருமகன் மக மகனுக்கு திருமணம் செஞ்சுச்சா மக தான் தாய் விட்டு போயிட்டா, இப்போ விவகாரத்தை கேட்டுக்கிட்டு இருக்கா. இப்படியே போட்டு உடட்டுவான். கடைசி வரலும் கவலைப்பட்டு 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 கழுது தெரிஞ்சு க கட்டெரும்பானது போல எல்லாம் விட்டுடுவான். கடைசி இலையில இருமல் வந்ததுக்கப்புறம் லொக்கி லொக்கி முன் சாவுவான். இதுதான் இவன் யோக்கியதை.